இப்போ எஸ்தர் போய் ஏகா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு இந்த ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் நான் ராஜகுமார்த்தியாக மாறணும், எனக்கு அந்த ராஜாவுக்கு பிடிக்கிறத மட்டும் கொடுங்க, எனக்கு பிடிச்சதை கொடுக்காதீங்க, ராஜாவுக்கு பிடிச்சதை எனக்கு கொடுங்கன்னு அந்த அம்மா சொன்னதுனால நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். இப்போ புரியுதா? நாம் இங்கிருந்து பரலோகத்துக்கு போக வேண்டியவர்கள். அப்படி பரலோகத்துக்கு போறவங்க இந்த பூமியில நீங்க கேட்கறது எதுவா இருக்கணும் தெரியுமா? ராஜாவை பிரியப்படுத்துகிற விஷயமா இருக்கணும், ராஜகுமார்த்தியை மாறுற விஷயமா இருக்கணும். அந்த காரியம் என்ன என்பதை உங்களுக்கு ஆவியானவர் உணர்த்துவார். அதுதான் ஏகா. ஆவியானவர் உணர்த்துவார். அதை நீங்கள் கேட்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் கொடுக்கிறாரோ அது அப்படியே ராஜாவுக்கு பிரியமாய் மாறும். இப்போ மற்ற பெண்கள்லாம் போயிட்டு வராங்க. நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு, ராஜாவுக்கு வந்து லாவெண்டர் கலர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மா பச்சை சட்டை பச்சை புடவை, இன்னொரு அம்மா சிவப்பு சுட்டிதார், இன்னொரு அம்மா அப்படியே கருப்பு கலரில் பயங்கரமான லெகாங்காவா லெகாங்க என்னவோ சொல்கிறாங்க, எல்லாம் எல்லாம் போட்டு ஆளாளுக்கு ஒன்று போட்டு சும்மா கம்பீரமாக போய் நிற்கிது. ராஜா பார்க்குறாரு, சரி சரி ம். அந்த அம்மா சொல்லிகிட்டே வரும், இவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு போனால் அந்த ஆளுக்கு ஒன்றும் முடியல அப்படின்னு போட்டே இருக்கும், அமுச்சு விட்டுட்டே இருப்பார். பார்த்தா எஸ்தர் வந்து சிம்பிளாக ஒரு லாவெண்டர் கலரில் ஒரு நார்மல் டாப்ஸ் போட்டு அப்படி உள்ளே போகும்போது சுற்றி இருக்கிறவெல்லாம் பார்ப்பான். சுற்றி இருக்கிற பெண்கள்லாம் இவ்வளோ அலங்காரம் பண்ணுறோம் எங்களையே பிடிக்கல, இந்த எஸ்தரு ஒரு ஒத்த செயின் போட்டிருக்கு, ஒரு சிம்பிளாக கம்பல் போட்டிருக்கு, தலை கூட அழகாக பின்னி முன்னாடி போட்டிருக்கு, மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை, இவளையா ராஜாவுக்கு பிடிக்கும்? பார்த்தா எஸ்தரை தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சு ராஜா கிரீடத்தை வச்சு இந்த அம்மா தான்டா ராஜகுமார் தின்ட்டான், அவ்வளோதான் ராஜகுமார் தின்ட்டான். இந்த வெளியே நின்ன அத்தனை பொண்களுக்கு அட பைத்தியக்கார ராஜா, இவ்வளோ அலங்காரம் பண்ணுமே, இவ்வளோ அலங்காரம் பண்ணி என்னங்களை உனக்கு பிடிக்கல, எதனாலடா அவளை உனக்கு பிடிச்சிச்சு? அவ உங்களை மாதிரி உங்க இஷ்டத்துக்கு அலங்காரம் பண்ணல, அவ எனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கிறா, எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அலங்காரம் பண்ணியிருக்கிறா. இதைத்தான் கர்த்தர் சபை கிட்ட எதிர்பார்க்கிறார். இதைத்தான் ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ உன் இஷ்டப்படி ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்க்கை அல்ல. நீங்களும் நானும் பரலோகத்துக்கு பிரியப்படும்படி வாழும்படி இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது பரலோகத்துக்கு என்ன பிரியம் என்பதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் தெரியப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் சொன்னாரு, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை என்னையும் கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கிறதா இருக்குமே ஒழிய ஒரு நாளும் உன்னை என்னையும் கஷ்டப்படுத்துறதாக இருக்காது. சில நேரத்தில் ஆண்டவர் உன்னை சுத்திகரிக்கிறார். சில நேரத்தில் வெள்ளை போலத்தை போட்டு முக்கி எடுக்கிறார்.
எஸ்தர் நினைச்சிருப்பாங்க, சே இவ்வளோ கஷ்டம் எதுக்கு எனக்கு, இவ்வளோ கசப்பான சுத்திகரிப்புல ஆறு மாசம் என்ன உட்கார வைக்கிறாரு ஏகா, இந்த ஏகாக்கு மனசாட்சியே இல்லையா, போட்டு எல்லாரையும் மாதிரி என்னையும் சுத்திகரிக்கு இப்படி கஷ்டப்புல உட்கார வைக்கிறாரே. ஆண்டவர் சொல்வார், ஏகா நினைப்பார், இல்லையே எஸ்தர், நீ ராஜகுமார்த்தியா மாறணும். இப்போ ஒரு கேள்வி இது எஸ்தருக்கு வரும், சரி என்ன ராஜகுமார்த்தியா தான் மாத்துறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ராஜகுமார்த்தியாகி நான் என்ன பண்ண போறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? ஒரு நாள் வரும் எஸ்தர், நீ ராஜகுமார்த்தி ஆனா மட்டும்தான் உன் மூலமாக நான் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அந்த கூட்டத்தை காப்பாற்றுவதற்கு தான் நீ இன்று ராஜகுமார்த்தியை மாற்றப்பட்டாள். நீ உனக்காக ராஜகுமார்த்தியை மாற்றப்படல, ராஜாவுக்காக மாற்றப்பட்டால். எதுக்காக தெரியுமா? நீ ராஜகுமார்த்தியா மாறினாதான் ராஜாவுக்குரிய ஒரு ஜனம் இருக்குது, அந்த ஜனம் பாதுகாக்கப்படும். எதுக்கு கர்த்தர் இவ்வளவு கஷ்டப்பட்டு சாட்சியோட உங்களை கொண்டு உட்கார வைக்கணும்? எதுக்கு இவ்வளவு உபத்திரவத்து மத்தியில கொண்டு வரணும் தெரியுமா? உன்னை மட்டும் கொண்டு போய் பரலோகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு அல்ல, உன் மூலமாக கர்த்தர் இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. உன் மூலமாக ஒரு பெரிய அறுவடை செய்யப்பட வேண்டி இருக்கிறது. ஒரு சகோதரி வந்து இவ்விதமா என்கிட்ட சொன்னாங்க, கணவர் பயங்கரமா கஷ்டம், வேதனைப்படுத்துறாரு, பிள்ளைகள் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, இந்த அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. கணவர் வேதனைப்படுத்துறாரு, விட்டு போயிட்டாரு, அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டார். இந்த அம்மா கேட்டாங்க, எதுக்காக பிரதர் ஆண்டவர் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், நான் என்ன செய்யணும்? அப்போ அவங்களுக்கு ஒரு பதில் ஆண்டவர் கொடுக்க வச்சார் சில வருஷங்களுக்கு முன்பாக. சிஸ்டர், நீங்கள் கடந்து போகிற பாதை எதுவுமே வீணானதல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தேவ திட்டம் இருக்கும், உங்களை பயன்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் இப்படி நடத்துறாரு. அப்போ அவங்களுக்கு அது புரியலை. ஆனாலும் அந்த வார்த்தையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அந்த உபத்திரவத்தில் உண்மையாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இந்த மாதிரி உபத்திரவத்தின் மத்தியில் போகிற எத்தனையோ பெண்களை கவுன்சிலிங் பண்ணி சூசைட்லேருந்து காப்பாற்றி கர்த்தருக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்திரீ தன்னை அர்ப்பணித்ததின் நிமித்தம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட காப்பாற்றப்பட்டிருப்பாங்களானால், உங்கள் ஒவ்வொருத்தரின் மூலமாகவும் ராஜகுமாரத்திகள் மூலமாகவும் ஆயிரக்கணக்கானவர்களை கர்த்தர் காப்பாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ ஏன் இத்தனை நாள் சுத்திகரிக்கப்பட்டீங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க ராஜகுமாரத்தி ஆகிறதுக்கு? ஒருவேளை இந்த தாட் உங்களுக்கு வரும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏன் பரலோகத்துக்கு போகணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏன் ராஜகுமாரத்தி ஆகணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆகிறது உனக்காக மட்டும் அல்ல, ஆண்டவர் உன் மூலமாக ஒரு பெரிய திட்டம் பின்னாடி இருக்குது. போன ஆராதனையிலும் கர்த்தர் இதை சொன்னார், இப்பவும் அதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்த திருச்சபையின் மேல் கர்த்தருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது.
ஆண்டவர் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை உறுதிப்படுத்துகிறார். உண்மையிலே இந்த பாயிண்ட் இப்ப நான் பேசணும்னு வரவே இல்லை, நான் பேச வந்தது வேற. ஆனால் ஆண்டவர் மீண்டும் உறுதிப்படுத்துகிறார், உன்னை ராஜகுமார்த்தியை மாற்றுவதற்கு கர்த்தருக்கு வேறொரு திட்டம் இருக்கு. உன்னை நடத்துகிறதுக்கு நீ ஏன் இப்படி கடந்து வர கஷ்டப்பட்டு வரீங்கன்னா கர்த்தருக்கு உங்க மேல ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. இந்த திருச்சபையின் மூலமாக, உங்கள் மூலமாக இன்னும் ஒரு பெரிய கூட்டம் காப்பாற்றப்பட வேண்டி இருக்கிறது. அந்த கூட்டத்தை காப்பாத்தி அந்த ஜனங்களை கொண்டு வந்து தேவ சமூகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு தான் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார். நீ போகிற எந்த பாதையும் வீண் அல்ல. நீ சிந்துகிற ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் அல்ல. நீ பட்ட பாடுகளில் ஒரு நாள் கூட வீண் அல்ல. அத்தனையும் தேவனுடைய திட்டத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்கவே இல்லை. ஒருவேளை நான் தப்பு பண்ணேன், சில பிரச்சனைகளை போனேன், நான் தவறா நடந்தேன், அதனால எனக்கு இந்த உபத்திரவம் வந்தது நீங்க சொன்னாலும் கர்த்தர் கொடுக்கிற உங்களுக்கு வாக்கு தத்தம் உன்னை திருத்தி மாத்தி அதையே சரி பண்ணி மீண்டும் அதே இடத்துக்கு கொண்டு வருவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தகப்பன். என்னதான் பசங்க தப்பு பண்ணாலும் அடிச்சாவது திருத்தியாவது திருப்பி கொண்டு வந்து அதே ஆசீர்வாதத்தில் வைக்கணும்னு விரும்பினாதான் அவன் தகப்பன். பாருங்க, ஒரு தகப்பன் செஞ்சதை நான் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சிடுறேன். மூணு பசங்க அந்த தகப்பனுக்கு. ஒரு பையன் நல்லா படிச்சு அமெரிக்காவில் இருக்கிறான், இன்னொரு பையன் டாக்டருக்கு படிச்சு இங்கே இருக்கிறான், மூணாவது பையனுக்கு படிப்பு வரல, அவனுக்கு வரல, ஆனால் நல்ல பையன், படிப்பு வரல. அப்பாவுக்கு துணையா அப்பாவும் டாக்டர், இன்னொரு பையனும் டாக்டர், இன்னொரு பையன் வெளிநாட்டில் இருக்கான். இந்த பையன் அந்த ஹாஸ்பிட்டலில் அப்பாவுக்கு உதவியா அசிஸ்டன்ட் மாதிரி கிளீனிங் பண்ணுறது, அப்பா கூட பேக் தூக்கிட்டு போகிறது எல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். அந்த அப்பா மரிக்கும் தருவாய் வந்தது. வரும்போது அந்த சொத்தை மூணு பகுதியாக எழுதுறாரு. எழுதும் போது அந்த முதல் பையன் சொல்லிட்டான், நான் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன், எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம், அந்த ரெண்டு பசங்களுக்கே பிரித்து கொடுத்துருங்க, எனக்கு வேணான்ட்டான். அவன் நல்ல பையன் பாருங்க. இந்த ரெண்டு பசங்க ரெண்டு பசங்களுக்கு பாகு பிரிக்கும் போது மூணு பங்காக பிரித்து ரெண்டு பங்கை அந்த படிக்காத பையன் கையில் கொடுத்தாரு, ஒரு பங்கை அந்த படித்த பையனில் கொடுத்தாரு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, சென்னையில் நடந்துச்சு, அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, டே நீ படிச்சுட்ட, நல்லா வந்துட்ட, பாவம் அவனுக்கு படிப்பு இயற்கையாகவே வரல, ஆனால் நல்ல பையன், அவனுக்கு அவன் இவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டான்டா, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அவனுக்கு ரெண்டு மடங்காக கொடுத்தா அவன் நல்லா இருப்பான்டானோன்னே அந்த மூத்த பையனை ஒத்துக்கிட்டான். அவனுக்கு ரெண்டு பங்கு கொடுத்தாங்க. யோசித்து பாருங்க, அது வரைக்கும் அவன் படிப்பு வரல, அவமானப்படுத்தப்பட்டான். அதே அப்பா அவனை எத்தனை தடவை திட்டி இருக்கிறாரு, ஏன்டா இப்படி படிக்காம தருதலையா போனெல்லாம் கேட்டிருக்கிறாரு. ஒரு நாள் வந்தது, அவன் பட்ட அத்தனை பாடுகளையும் ஒரே நாளில் அந்த பத்திரத்தில் எழுதி மாத்தி ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்து அவனை வேறு வழிக்கு கர்த்தர் கொண்டு வந்துட்டார். அந்த தேவன் தான் உன்னையும் செய்கிறார். நீங்க ஒருவேளை நீங்கள் செஞ்ச தப்புனால கூட இப்படி நடந்திருக்கலாம். உங்களுக்கே தோணும், ஆமா ஒரு காலத்தில் செய்யக்கூடாத செஞ்சிட்டேன், பண்ணக்கூடாத தப்பை பண்ணிட்டேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துருச்சு, இப்போ ஏசப்பா என்னை மன்னிப்பாரா? நான் சொல்லுகிறேன், நான் ஏன்னா அந்த மாதிரி தப்பை நிறைய பண்ண வேணாம். என்னையும் திருத்தி மாற்றி கொண்டு வந்து இந்த இடத்தில் அவர் நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருப்பாரானால் உன்னையும் மாற்றி திருத்தி கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர்.
ஏன்னா அவர் தகப்பன். நம்ம ஆரம்பத்தில் செய்யும் போது கொஞ்சம் கோவப்படுவார், சொல்லுவார். எனக்கு அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. சில வாலிபர்கள் ஏதாவது வந்து கவுன்சிலிங் வருவாங்க. வரும்போது இந்த மாதிரி தப்பு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் நடக்கும்போது ஒரு வாலிப பையனை கொண்டாந்து ஒரு சில ஊழியக்காரங்களாம் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், அவனை துரத்தி விடுங்க, வீட்டு பக்கம் துரத்தி விட்டுருங்க, இனிமேட்டு அங்கே வைக்காதீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் துரத்தி விட்டுட்டீங்கன்னா அவன் என்ன ஆவான்? துரத்தி விட்டீங்கன்னா அவன் கர்த்தரை விட்டே தூரம் போயிடுவான். அவனை கூட்டு வாங்க, கொஞ்ச நாளைக்கு ஊழியம் கொடுக்க வேண்டாம், இருக்கட்டும், ஆனால் அவனை மீண்டுமாக மாற்றுவோம், கொண்டு வர முடியும். இன்னைக்கு அந்த பையன் ஒரு நல்ல ஊழியக்காரனாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். எனக்கு அதை சொல்லி கொடுத்தது ஆண்டவர். ஏன்னா என்னை தள்ளாதவர் என்னை மீண்டும் சேர்த்து ஊழியக்காரனாய் மாற்றுவாரானால் அதே தேவன் உங்களையும் உங்கள் தவறுகளையும் சரி பண்ணி மீண்டும் கொண்டு வருவதற்கு வல்லமை உள்ளவர் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் மணவாட்டியாய் அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் பைத்தியமன் பலவீனம் என்று தெரிந்து கொண்டார். சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடுத்தார். பன்னிரெண்டு மாத சுத்திகரிப்பை செய்து முடிக்கும் பொழுது நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சுத்திகரிப்புக்கு நம்மளை விட்டு கொடுக்கணும். ரெண்டாவது, உங்களுடையதான சுய இஷ்டம்னு ஒன்று இருக்கவே கூடாது. ஏகா என்ன கொடுக்குறானோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. ஆவியானவர் எப்படி நடத்துகிறாரோ அதை மட்டும் செய்யுங்க. முடிவிலே கொண்டு போய் உங்களையும் என்னையும் ராஜகுமாரத்தியாய் கற்புள்ள கன்னிகையாய் அந்த மணவாளன் கையில் ஒப்படைப்பதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.